70வது பிறந்த நாளை கொண்டாடினார் pope leo. pope leo ஞாயிற்றுக்கிழமை தனது 70வது பிறந்த நாளில் கடவுளுக்கும் பெற்றோருக்கும் தனக்காக பிரார்த்தித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். பாரம்பரிய பிற்பகல் ஆசீர்வாதத்தின் போது செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் உரையாற்றிய போப் லியோவை பிறந்த நாள் வாழ்த்து பதாகைகள், பலூன்கள் மற்றும் ஆரவாரங்களுடன் மக்கள் வரவேற்றனர். அப்போது பேசிய அவர், என் அன்பர்களே, இன்று எனக்கு 70 வயதாகிறது என்பது உங்களுக்கு தெரியும். கர்த்தருக்கும் என் பெற்றோருக்கும் தங்கள் பிரார்த்தனைகளில் என்னை நினைவு கூர்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்னர் ஒற்றுமை மற்றும் நினைவு கூர்தலுக்கான தனது உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் 21ஆம் நூற்றாண்டின் தியாகிகளை கௌரவிக்கும் பிரார்த்தனைக்கு pope leo தலைமை வகித்தார். கடந்த மே மாதம் 69 வயதில் போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட pope leo இரண்டாவது இளைய போப் ஆவார். முன்னதாக 1978ஆம் ஆண்டில் தனது 58வது வயதில் போப் ஜான் பால் போப்பாண்டவராக பதவியேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை போப்பாண்டவருக்கு கமெண்ட் செக்ஷன் மூலமாக பதிய வச்சிடுங்க. உங்களுடைய வேண்டுதல்களையும் பதிய வச்சிடுங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம்.